Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கணக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ நம்ம நேற்று வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, நம்ம நேற்று தான் இந்த லெவல்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தோம். அதாவது நம்ம இண்டெக்ஸ்லேயும் லெவல்ஸ் வந்து எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியத்துலேயும் நம்ம நேற்று லெவல்ஸ் வந்து எடுத்திருந்தோம். ஸோ நம்ம ரேஞ்சாக என்ன பார்த்தோம், மார்க்கெட்டுடைய ரேஞ்சாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இருபத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு அந்த ரேஞ்சுக்கு நம்மளுக்கு மார்க்கெட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து நம்ம என்ன செஞ்சோம், நேற்று வந்து பார்த்துருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றம்பது ரேஞ்ச் பக்கத்தில் மார்க்கெட் ஓப்பன் ஆகி, ஸோ அங்கேருந்து கீழே வந்தாங்க. கீழே நம்மளுக்கு எங்கே வரைக்கும் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் வந்தாங்க. அங்கேருந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக ஒரு ரிவர்சல் அப்படின்றத வந்து கொடுத்தாங்க. சரியா? ரிவர்சல் கொடுத்து நம்மளுக்கு எங்கே வரைக்கும் போயிருக்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு வரைவே என்ன செஞ்சிருக்கிறாங்க, மார்க்கெட் அப்படின்றது போயிருக்கிறாங்க. சரி, ஸோ இதை நம்ம எப்படி வந்து மார்க்கெட் வந்து ஒரே டைரக்ஷனில் போகுது அப்படின்றது எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து என்ன செஞ்சிருக்கோம், பார்த்துருக்கோம். எப்படின்னா நம்ம மீட்டிங் பாயிண்ட் Concept, சரிங்களா? ஸோ இதை வந்து எல்லாரும் வந்து பாருங்க. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன சொன்னோம், சொல்லியிருக்கோம். ஸோ அது மாதிரி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஸோ அதையும் பார்க்கலாம். அதே மாதிரி நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் அதையும் நம்ம என்ன செய்யலாம், இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. சரி, ஸோ நம்ம நேற்று இண்டெக்ஸ்ல என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்னா, சிந்தட்டிக் ஃபியூச்சராக நம்ம வந்து எடுத்த லெவல்ஸு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு அப்படின்ற லெவல் வந்து நம்ம எடுத்திருந்தோம் சிந்தட்டிக் ஃபியூச்சரா. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி எழுபது அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனது நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றம்பது அந்த ரேஞ்ச் பக்கத்தில் நம்மளுக்கு ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, கீழே வந்திருக்காங்க. எங்க வந்திருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எஸ் ஒன் வரைக்கும் தான் வந்திருக்காங்க. எஸ் ஒனுக்கு கீழே வந்து என்ன செய்யல, மார்க்கெட் அப்படின்றது போகல. ஓகேங்களா? ஸோ எஸ் ஒன்லேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் கொடுத்தவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, வந்துட்டாங்க. சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் வந்து வந்திருக்கிறாங்க. சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே வந்துட்டு ரெண்டாவது ஒரு சின்ன ரிவர்சல் அடுத்து நம்மளுக்கு மேலே வந்திருக்காங்க. சரிங்களா? அதான் நம்மளுக்கு இந்த ரிவர்ஸ்லேருந்து ஏன் நம்மளுக்கு திரும்பிச்சு அப்படின்றதையும் நம்ம வந்து என்ன செய்யலாங்க, ப்ரீமியத்தில் பார்க்கலாம். ஸோ நம்ம எப்பவுமே என்ன செய்வோம் அப்படின்னா ஸ்மார்ட்டையும் ப்ரீமியத்தையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? ஸ்மார்ட்டையும் ப்ரீமியமும் கம்பேர் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டெய்லி வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மார்க்கெட் மேலே இருந்தாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருக்கிற வரைக்குமே நம்மளுக்கு மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரியா? ஸோ நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் ஒன்ஸ் மேலே வந்தாங்க, ஸோ அகைன் நம்மளுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலேயே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நிலை பெற்றிருக்கிறாங்க மார்க்கெட். சரிங்களா? நம்மளுக்கு கீழே வந்து வரல. ஓகே, நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் நிலை பெற்றிருக்கிறாங்க. கரெக்டாக நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல ஒரு மூமெண்டம் அப்படின்றது கிரியேட் ஆகுது. சரிங்களா? அதான் நம்மளுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே நம்மளுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே என்ன செய்றாங்க, ஒரு மூமெண்டம் அப்படின்றது கொடுக்குறாங்க. எங்க வரைக்கும் போறாங்கன்னா நம்மளுக்கு ஆர் ஒன் அதையும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு ஆர் டூ வரை என்ன செஞ்சிருக்கிறாங்க, இன்னைக்கு பயணம் பண்ணியிருக்கிறாங்க. யாரு? நிஃப்டி. சரிங்களா? கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து இன்னைக்கு ரேஞ்ச் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க, லோ டு ஹை. சரிங்களா? லோ டு ஹை நம்மளுக்கு பார்க்கும் பொழுது இன்னைக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, மூமெண்டம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, ரேஞ்சாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி. ஸோ இதை நம்ம ப்ரீமியத்தில் எப்படி பார்க்கலாம் அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ ப்ரீமியத்தில் நம்ம என்ன லெவல்ஸ் எடுத்துடணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி அறுபத்தொம்போது அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூ இரநூத்தி பன்னெண்டு அப்படின்ற லெவலும், ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். சரியா? ஸோ இதில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னா நூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்ற லெவலும் தொண்ணூறு அப்படின்ற லெவலும் வந்து நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா மார்க் பண்ணி கொடுத்த லெவல்ஸ். ஓகேங்களா? ஸோ இதில் ஓகே ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, ஃபர்ஸ்ட்டு ஃபைவ் மினிட்டே நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா மீட் பண்ணுறாங்க. சரிங்களா? நம்ம ஃபைவ் மினிட்ல வச்சுக்கலாம், ஃபைவ் மினிட்ல இருக்கும். ஓகே, ஸோ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு மீட்டிங் அப்படின்றது வந்து நடக்குது. ஸோ அதில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க என்ன செய்கிறாங்க, மேலே இருக்கிறாங்க. புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு என்ன செய்யுது அப்படின்னா கீழே இருக்குது. கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க மேலே இருக்கிறாங்க, புட் ஆப்ஷன் நம்மளுக்கு கீழே இருக்குது. ஸோ கால் ஆப்ஷன் மேலே ஒன்ஸ் போனாங்க, எதுக்கு மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிட் லெவலுக்கு மேலே வந்து போயிருக்கிறாங்க. மிட் லெவலுக்கு மேலே போயிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அகைன் நம்மளுக்கு திரும்பிட்டாங்க. சரிங்களா? அதே தான் நம்மளுக்கு என்ன நடந்திருக்குங்க, புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு எஸ் ஒன்னை பிரேக் பண்ணி கீழே வந்தாங்க. எங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ் டூ வரை தான் வந்திருக்காங்க. எஸ் டூக்கு கீழே வந்து என்ன செய்யல, போகல. எஸ் டூலேருந்து நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, சப்போர்ட் எடுத்து அகைன் நம்மளுக்கு உள்ள வந்துட்டாங்க. அதாவது நம்மளுக்கு எஸ் ஒனுக்கு உள்ள வந்து வந்துட்டாங்க. ரெண்டாவது நம்மளுக்கு ரெண்டு பேருமே மீட் மீட்டிங் வந்து நடக்குது. ஸோ ஆனால் நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூறு அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து என்ன செய்யலைங்க, வந்து க்ளோசிங் அப்படின்றது வந்து கொடுக்கல. சரிங்களா? மீட்டிங் மீட்டிங் அப்படின்றது வந்து நடந்தது. பட் ஆனால் என்ன செய்யல, இந்த தொண்ணூறுக்கு கீழே வந்து நம்மளுக்கு அவங்க வந்து க்ளோஸ் வந்து கொடுக்கல. நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா தொண்ணூறுக்கு உள்ளதான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, க்ளோசிங் கொடுத்து மார்க்கெட் வந்து இந்த இடத்துல என்ன ரிவர்சல் அப்படின்றது வந்து நடந்தது.
சரிங்களா? இங்கே இருந்தால் நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, ரிவர்சல் அப்படின்றத வந்து கொடுத்து நம்மளுக்கு இங்கே இருந்தால் மூமெண்டம் வந்து கிரியேட் ஆகுது கால் ஆப்ஷன்ல. சரிங்களா? இங்கே இருந்தால் நம்மளுக்கு மூமெண்டம் அப்படின்றது வந்து கிரியேட் ஆகி எங்க வரைக்கும் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிட் லெவலில் கிராஸ் பண்றாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு அப்படின்ற லெவலையும் கிராஸ் பண்ணி எங்க வரைக்கும் போயிருக்கிறாங்க அப்படின்னா ஆர் ஒன் வரைக்கும் என்ன செஞ்சாங்க, நம்மளுக்கு பயணம் அப்படின்றது பண்ணாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. ஓகேங்களா? இது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கிடைச்ச ஒரு மூமெண்டம். ஓகேவா? அதே மாதிரி நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு சைடு வேஸ் ஃபுல்லாக மார்க்கெட் போயிட்டாங்க. நம்ம எப்பவுமே சொல்றது தான், ஒரு பத்து மணிக்கு பத்து மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பத்தரை மணிலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் வந்து எப்பவுமே நடக்கும். சரிங்களா? ஒரு டிகே அப்படின்றது வந்து அந்த டயத்தில் வந்து பண்ணுவாங்க. ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் வந்து எப்பவுமே வந்து அந்த டயத்தில் வந்து நடக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரையிலேருந்து ஒரு பன்னெண்டரை வரைக்கும் என்ன செய்வாங்க, ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட்டை போட்டு அதுக்கப்புறமா செகண்ட் ஹாஃப்ல என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு மூவ்மெண்டம் அப்படின்றது வந்து கிரியேட் ஆகும். சரிங்களா? எப்பவுமே இந்த என்ன பண்ணுங்க, ஒரு பத்தரை மணிக்கு மேலே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து என்ட்ரி அப்படின்றது வந்து கொடுக்கணும் நம்ம. ஏன் அப்படின்னா ஒரு சைடு வேஸ்க்குள்ள போயிட்டுன்னு வைங்க, நம்ம ஆப்ஷன் பையராக இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு டிகே அப்படின்றது வந்து ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம லாஸ்ட்ல போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால என்ன பண்ணுங்க, நீங்க எப்பவுமே ட்ரேடு எடுக்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா அந்த பத்து மணிக்கு முன்னாடி எடுக்க பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வாய்ப்பு கிடைச்சா எடுங்க. ஸோ இதுக்கு இடையில வந்து கிடைச்சது அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிச்சு எடுங்க. அதான் நம்மளுக்கு ஐவிலேருந்து எல்லாமே வந்து நல்ல ஒரு மூமெண்டம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த டயத்தில் ஒரு சைடு வேஸ்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும். சரியா? ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிச்சு எடுங்க. ஸோ நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, பத்து மணிக்கு மேலே ஃபுல்லாக ஒரு சைடு வேஸ் மார்க்கெட் மாதிரி என்ன செஞ்சாங்க நம்மளுக்கு கொடுத்துட்டு, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு என்ன செய்யலைங்க, இந்த எஸ் டூ எஸ் டூக்கு மேலே வந்து வரவே இல்லை. சரிங்களா? இவங்க வந்து நம்மளுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு அப்படின்ற லெவலுக்கு கீழே இருந்தாலுமே சரிங்களா, இவங்க மேலே வரவே இல்லை. அப்போ இவங்க மேலே வந்தாதான் என்ன செய்யலாங்க, இவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, இவங்க வீக்காக இருக்காங்கன்னு அர்த்தம். பட் ஆனால் இவங்க என்ன செய்றாங்க, மேலே வரவே இல்லை. ஸோ இதில் தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, முட்டி முட்டி நின்றுட்டு ரெண்டாவது நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அங்கேருந்து கீழே விழுந்திருக்காங்க. சரிங்களா? அங்கேருந்து கீழே விழுந்து எங்கே வரைக்கும் வந்திருக்காங்க, எஸ் த்ரீ. ஸோ எஸ் த்ரீயும் பிரேக் பண்ணி என்ன செய்றாங்க, கீழே மார்க்கெட் அப்படின்றது வராங்க. ஸோ அந்த எஸ் த்ரீக்கு மேலேயும் என்ன செய்யல, புட் ஆப்ஷன் அப்படின்றது வர முடியல. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இன்னைக்கு கால் ஆப்ஷன் என்ன செஞ்சாங்க அப்படின்னா நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணி நல்ல ஒரு மூவ்மெண்டம் அப்படின்றது இன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. சரியா? ஓகே. ஸோ இதுல நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா மீட்டிங் பாயிண்ட் அப்படின்றத வந்து பார்ப்போம் இல்லைங்களா? மீட்டிங் பாயிண்ட் அப்படின்றத வந்து பார்ப்போம். ஸோ இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன், நானூற்றம்பது ஆஃப் பண்ணிக்கலாம், இண்டிகேட்டரையும் கூட ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இதில் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இவங்க ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக இருக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து என்ன செய்றாங்க, ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக வந்து இருக்கிறாங்க. ஓகே. ஸோ இவங்க ஃபர்ஸ்ட் என்ன ஆகணும், ஃபிஃப்டி பாயிண்ட் ஏடிஎம். ஸோ அடுத்து நம்மளுக்கு hundred point A T M. Okay, fifty point A T M ஆகணும். அடுத்து நம்மளுக்கு என்ன செய்யணும், ஹண்ட்ரட் பாயிண்ட் ஏடிஎம் ஆகணும். அடுத்து நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட், அதுக்கு அடுத்து தான் நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி என்ன செய்யணும், மார்க்கெட் அப்படின்றது போகும். ஓகேங்களா? மார்க்கெட் அப்படின்றது ஜஸ்ட் அந்த fifty point fifty point I T M தான் என்ன செய்யணும், மூமெண்டம் அப்படின்றது வந்து கொடுக்கணும். ஸோ அதுதான் நம்மளுக்கு வந்து கோடிங்காகவும் இருக்கு. ஓகே.
ஸோ இப்போ நான் ஆன் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் நான் லாஸ்ட்டாக பார்த்தது. ஸோ நம்ம லாஸ்ட்டாக வந்து இது கூட தான் மீட்டிங் நடந்திருக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகேங்களா? இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கூட தான் நம்மளுக்கு லாஸ்ட்டாக வந்து மீட்டிங் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து நம்மளுக்கு மார்க்கெட் அப்படின்றது வந்து க்ளோஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேவா? க்ளோசிங் அப்படின்றது இந்த இடத்துல வந்து நடந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றம்பது கால் ஆப்ஷன் எடுத்திருக்கோம். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு யாரை வந்து கம்பேர் பண்ணணும் அப்படின்னா இதுலேருந்து ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் வந்து புட் ஆப்ஷனில் வந்து எடுக்கணும். சரிங்களா? புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்ய போகிறோம், இதுலேருந்து ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் வந்து எடுக்க போகிறோம். அப்போ நம்மளுக்கு நானூற்றம்பது அப்படின்னா நானூற்றம்பது அப்படின்னா நம்மளுக்கு ஐநூற்றம்பது அப்படின்றது வந்து ஐடிஎம்மா வந்து வரும். ஸோ இந்த ஐடிஎம் கூட இவங்க ஃபைட் பண்ணாதான் இவங்க ஃபிஃப்டி பாயிண்ட் ஐடிஎம்மா ஆக முடியும். யாரு? கால் ஆப்ஷன் வந்து ஃபிஃப்டி பாயிண்ட் ஐடிஎம்மா வந்து ஆக முடியும். சரிங்களா? ஸோ நம்மளுக்கு என்ன நடந்திருக்குங்க, ஃபைட்டிங் அப்படின்றது நடந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக இவங்க வந்து புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்கிறாங்க, இந்த ரிவர்சல் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ புட் ஆப்ஷனுக்கும் இதுக்கும் வந்து நம்மளுக்கு மீட்டிங் அப்படின்றது நடக்குது. இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ஒன்ஸ் இங்கே போயிட்டு நம்மளுக்கு ஃபிஃப்டி பாயிண்ட் ஐடிஎம் வந்து ஆயிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, அகைன் நம்மளுக்கு கீழே வந்துட்டாங்க. யாரு? கால் ஆப்ஷன்றவங்க கீழே வந்துட்டாங்க. சரிங்களா? நம்மளுக்கு இங்கேருந்து மேலே போயிட்டு இவங்க கூட மீட்டிங் நடந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, கீழே வந்துட்டாங்க. ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கீழே வந்து நம்மளுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னா கரெக்டாக இந்த தொண்ணூறு அப்படின்ற இடத்துல நம்மளுக்கு சப்போர்ட் அப்படின்றது எடுத்துக்கிறாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு நூற்றி முப்பத்தெட்டு அப்படின்ற லெவலுக்கு மேலே வந்து போகல. சரிங்களா? அதான் நம்மளுக்கு அதுக்கு மேலேருந்து கீழே வராங்க, ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. ஃபிஃப்டி பாயிண்ட் ஐடிஎம் வந்து யாரு கால் ஆப்ஷன் வந்து ஆயிட்டாங்க. ஸோ ஆயிட்டு நம்மளுக்கு என்ன செய்யல, மேலே வந்து நிலைபெறலை. ரெண்டாவது வந்து என்ன பண்ணுறாங்க, கீழே தான் வராங்க. சரிங்களா? கீழே வந்து நம்மளுக்கு மீட்டிங், அதாவது நம்மளுக்கு இந்த இடம் இந்த தொண்ணூறு அப்படின்ற இடத்துக்கு வராங்க. சரிங்களா? தொண்ணூறு இடத்துக்கு வரும்போது நம்மளுக்கு அவங்க கூட மீட் பண்ணாங்க. யாரு? நம்மளுக்கு சேம் ஸ்ட்ரைக் கூட வந்து மீட்டிங் அப்படின்றது நடந்தது. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு இங்கேயும் வந்து என்ன பண்றாங்க, சப்போர்ட் அப்படின்றதும் இருக்கு. சரிங்களா? இங்க எடுத்து சப்போர்ட் எடுத்தவங்க ரெண்டாவது நம்மளுக்கு என்ன பண்றாங்க, மீட்டிங் அப்படின்றது பண்ணிட்டு டாமினேட் பண்ணி கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க மேலே போயிட்டாங்க. எந்த லெவலுக்கு மேலே போயிட்டாங்கன்னா நூத்தி முப்பத்தெட்டு அப்படின்ற லெவலுக்கு வந்து மேலே போயிட்டாங்க. அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த லெவலுக்கு கீழே வந்துட்டாங்க. எந்த லெவலுக்கு? இந்த தொண்ணூறு அப்படின்ற லெவலுக்கு என்ன செய்யறாங்க, கீழே வந்துட்டாங்க. சரிங்களா? அப்ப நம்மளுக்கு என்ன ஆகுதுங்க, இவங்க வந்து வீக் ஆயிட்டாங்க அப்படின்றது வந்து இதுல வந்து தெளிவா வந்து தெரியுது. யாரு? புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்யறாங்க, வீக் ஆயிட்டாங்க அப்படின்றது வந்து தெளிவா வந்து தெரியுது. சரிங்களா? அப்ப கால் ஆப்ஷன் சைடு தான் என்ன செய்யுது, மார்க்கெட் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இங்க இருக்கு அப்படின்றது வந்து நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்து இவங்க கூட இவங்க கூட யார் மீட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் வந்து யார் ஆயிருப்பாங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து ஆயிருப்பாங்க. ஸோ இப்போ ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம்க்கு நம்ம யாரை பார்க்கணும், இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தம்பதை பார்க்கணும். இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தம்பது நம்மளுக்கு இந்த இடத்துல மீட்டிங் அப்படின்றது வந்து நடக்குது. சரிங்களா? நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து என்ன செஞ்சுட்டாங்க, ஃபிஃப்டி பாயிண்ட் ஐடிஎம் வந்து டாமினேட் பண்ணி நம்மளுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் வந்து யார் யார் வந்துட்டாங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூத்தம்பது வந்து வந்துட்டாங்க. சரிங்களா? அப்போ அந்த இருபத்தஞ்சாயிரத்தி நானூத்தம்பது வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் வந்து தக்க வைக்கணும். தக்க வைக்கணும்னு என்ன செய்யணுங்க, இந்த புட் ஆப்ஷனுக்கு, அதாவது நம்மளுக்கு இந்த இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தம்பது புட் ஆப்ஷனுக்கு மேலே வந்து நிலை பெறணும். மேலே வந்து நிலை பெற்றாதான் என்ன செய்வாங்க, அவங்க ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் தக்க வச்சு அடுத்து one fifty, two hundred, two fifty அப்படின்ற லெவலுக்கு போக முடியும். புரியுதுங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மளால வந்து என்ன செய்யணுங்க, கவனிக்கணும். ஸோ இங்கே என்ன நடக்குது, இங்கே மீட்டிங் அப்படின்றது நடக்குது. பட் ஆனால் என்ன செய்யலைங்க, டாமினேட் அப்படின்றது அவங்களால பண்ண முடியல. எப்போ பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து டாமினேட் ஆகிறாங்க. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு இந்த புட் ஆப்ஷன் வந்து எப்போ இந்த நூற்றி முப்பெட்டு நூற்றி முப்பத்தெட்டை வந்து பிரேக் பண்ணி கீழே வராங்க, அதுக்கு அடுத்து நம்மளுக்கு அவங்களால மேலே வர முடியல. சரிங்களா? அது அதுதான் நமக்கு இந்த லெவல்ஸும் வந்து ரொம்ப முக்கியம். அந்த லெவல்ஸையும் பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன செய்யும், இன்னும் கொஞ்சம் அக்யூரசி லெவல் கிடைக்கும். சரிங்களா? ஸோ நம்மளுக்கு அதுக்கு மேலேயே தான் வந்து என்ன செஞ்சாங்க, மீட்டிங் பண்ணுறது பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு மீட்டிங் நடக்கும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னா புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க கரெக்டாக இந்த நூற்றி முப்பத்தெட்டுக்கு கீழே வராங்க, கால் ஆப்ஷன் வந்து நூற்றி முப்பத்தெட்டுக்கு மேலே வந்து நிலை பெறாங்க. சரிங்களா? அடுத்து தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, மார்க்கெட் அதுக்கு மேலேயே நிலை பெற்றிருக்கு. எதுக்கு மேலே, புட் ஆப்ஷனுக்கு மேலே நிலை பெற்றிருக்காங்க. சரிங்களா? புட் ஆப்ஷனுக்கு மேலே நிலை பெற்று நம்மளுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் தக்க வச்சுட்டாங்க. ஸோ நம்மளுக்கு புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இந்த நூற்றி முப்பத்தெட்டுக்கு கீழே வந்துட்டாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணணும், ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் ஐடிஎம் அப்போ எழுநூத்தம்பதை பார்க்கணும். எழுநூத்தம்பதை பார்க்கும்பொழுது இங்கே வந்து மீட்டிங் அப்படின்றது வந்து நடந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் ஐடிஎம் வந்து இந்த இடத்துல வந்து ஆயிருக்கிறாங்க. பட் ஆனால் என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு டாமினேட் அப்படின்றது வந்து பண்ணல. ரெண்டாவது கீழே ரிவல்ஸ்ல வந்து கொடுக்குறாங்க சின்னதாக. அகைன் நம்மளுக்கு மீட்டிங் பண்ணுறாங்க. மீட்டிங் பண்ணி நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, நல்ல ஒரு வால்யூமோட டாமினேட் அப்படின்றது வந்து பண்ணி மேலே வந்து போயிருக்கிறாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணுங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து பார்க்கணும். இது வந்து நம்ம பை செல் பண்ணுறதுக்கு கிடையாது, இது ஒரு டேரக்ஷனை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக. சரிங்களா? ஒரு டேரக்ஷனை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் என்ன செய்யணும், நம்ம இந்த மீட்டிங் பாயிண்ட் அப்படின்றத வந்து பார்க்குறோம். ஸோ இதில் வந்து நான் உங்களை வந்து என்ன செய்யலாங்க, பை செல் பண்ணுறதுக்கான ஒரு ரெக்கமெண்டேஷனாக நாங்கள் எதுவுமே சொல்லலை. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்க. ஸோ நீங்கள் ரெகுலராக இதை வாட்ச் பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லாஸை வந்து நிறையா வந்து ஹோல்டு பண்ணுவாங்க. சரிங்களா? லாஸை வந்து நிறையா வந்து ஹோல்டு பண்ணுவாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து இன்னைக்கு ஒரு இந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி எடுப்போம். அதாவது இந்த இடத்துல வந்து நீங்கள் புட் ஆப்ஷன் வந்து ஒரு என்ட்ரி எடுத்துட்டீங்கன்னு வைங்க, புட் ஆப்ஷன் வந்து நீங்கள் என்ட்ரி எடுத்திருக்கீங்க. ஸோ இங்கேருந்து ஒரு சின்னதாக ரிவல்ஸ் வந்து கிடைக்குது, ரிவல்ஸ்ல வந்து கிடைக்குது, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். சரி நம்மளுக்கு ப்ராஃபிட்ல வரோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இவங்க கீழே வந்து இறங்கிடுவாங்க. கீழே இறங்கிட்டு நம்மளுக்கு என்ன செய்வாங்க, ரிவர்சல் ஆகவே மாட்டாங்க, நம்மளுக்கு கீழே தான் வந்துட்டே இருப்பாங்க. பட் நம்ம என்ன செய்வோம், அதை ஹோல்டு பண்ணுவோம். சரிங்களா? ப்ராஃபிட்டை வந்து ஹோல்டு பண்ண மாட்டோம், ப்ராஃபிட்டை வந்து ஹோல்டு பண்ண மாட்டோம். நீங்கள் இங்கே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்யும், இங்கே வரைக்கும் போயிருக்கும், நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுவீங்க. பட் ஆனால் நம்மளுக்கு சின்னதாக ரிவர்சல் வந்து வரும். பட் ஆனால் என்ன செய்வோம், நம்ம ஹோல்டு பண்ண மாட்டோம், அந்த இடத்துலயே வந்து வெளியே வந்துடுவோம். ஒரு சின்ன ப்ராஃபிட்டை வந்து நம்ம வந்து பிடிச்சிட்டு வெளியே வருவோம். பட் ஆனால் லாஸை வந்து ஹெவியாக வந்து நம்ம ஆக்குவோம். சரிங்களா? ஸோ அந்த இதை தவிர்க்கிறதுக்கு தான் என்ன செய்யணுங்க, அந்த மீட்டிங் பாயிண்ட் அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக வந்து பார்க்கணும். சரி, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து ஐடியா வந்து கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஆப்ஷனை பற்றி. சரியா? ஸோ இதை கொஞ்சம் லேர்ன் பண்ணுங்க. நீங்கள் டெய்லி பார்க்க பார்க்க தான், அதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக தான் இதில் வந்து நீங்கள் என்ன செய்யலாங்க, இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஐடியா வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் நம்ம வந்து சொல்கிறோம். ஓகே ஓகே இது புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. சரியா? உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. அதில் நம்ம அடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு இதை வந்து எடுக்கலாம். ஓகேவா? சரி, நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு என்ன லெவல்ஸ் இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துடலாம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு எக்ஸ்பைரி அப்படின்றதுனால நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், நெக்ஸ்ட் வீக்கோட கான்டாக்ட் வந்து எடுத்திருக்கோம். சரிங்களா? இருபத்தி நாலு. ஓகே, இருபத்தி நாலாவது இருபத்தி நாலாம் தேதியோட எக்ஸ்பைரி கான்டாக்டை வந்து என்ன செய்யறோம், நம்ம வந்து எடுக்கிறோம். ஸோ இதில் இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூறு அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை வந்து எடுக்கிறாங்க. சரியா? ஸோ நம்மளுக்கு எக்ஸ்பைரி டேயோட லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு வந்து நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? எக்ஸ்பைரி டேல உள்ள ஆப்ஷன் ப்ரீமியத்துக்கான என்ன லெவல்ஸ் இருக்க போகுது, அதே மாதிரி எக்ஸ்பைரி டேல உள்ள ப்ரீமியத்தை வச்சு நம்மளுக்கு இண்டெக்ஸ்ல என்ன லெவல்ஸ் இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம என்ன செய்வோம், நாளைக்கு நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து அப்டேட் பண்ணிடுவோம். சரியா? ஸோ இன்னைக்கு நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்டாக்டோட லெவல்ஸ் தான் என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஓகே, ஸோ நம்மளுக்கு நல்ல ரேஞ்ச் மார்க்கெட்டாக இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருப்பாங்க. அதாவது நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக் ரேஞ்சுக்குள்ள தான் வந்து இருக்கும் இருக்கணும் மார்க்கெட்டு. ஸோ நம்மளுக்கு ரேஞ்ச் கம்மியாக இருந்தாங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு என்ன செய்யலாங்க, நம்மளுக்கு கரண்ட் எக்ஸ்பைரியோட லெவல்ஸ்ல வந்து மார்க்கெட் வந்து ரன் ஆகும். சரியா? ஸோ அது நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ரேஞ்சாக இருக்க இருக்கிற மாதிரி தான் இருக்கு. சூப்பர். ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சரா என்ன கிடைச்சிருக்காங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு அப்படின்ற லெவல் வந்துருக்காங்க. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தாறு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்காங்க. எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி எழுபது அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்காங்க. சரியா? ஸோ இது நம்ம எப்பவுமே சொல்றதா என்ன சொல்லுவோம் அப்படின்னா எஸ் ஒனுக்கு கீழேயோ ஆர் ஒனுக்கு மேலேயோ ஓப்பன் ஆனாலும் நம்மளுக்கு இந்த ரேஞ்ச் வந்து மாறக்கூடும். சரிங்களா? அந்த லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். அந்த லெவல்ஸ் வந்து நம்ம லைவ்ல என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்து அதை நம்ம டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்ணிடுவோம். சரியா? உங்களுக்கு மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாலும் சரிதான், நம்ம லெவல்ஸ் வந்து என்ன செய்யலாங்க, எடுத்துடலாம். ஓகே ஓகே ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சரா என்ன இருக்கிறாங்க அப்படின்னா, சாரி மிட் லெவலாக என்ன இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழு அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. ஆர் ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறு அப்படின்ற லெவலும் இருக்கிறாங்க. ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னூத்தி நாற்பத்தெட்டு அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. சரியா? ஸோ அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுபத்தி ஆறு அப்படின்ற லெவலும் வந்து இருக்கிறாங்க. சரியா? நம்ம எப்பவுமே என்ன சொல்லுவோம், இந்த லெவல்ஸ் வந்து மாறாதது. சரிங்களா? நம்மளுக்கு மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாலும் சரிதான், அதாவது த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்டோ ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்டோ கேப் அப் இல்லைனா கேப் டவுன் என்ன ஆனாலும் சரி, நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து என்ன செய்யாது, மாற போகிறது கிடையாது. உங்களுக்கு மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆகுதோ ஓப்பன் ஆகி first five minute candle closing base பண்ணி நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக் அப்படின்றத வந்து நம்ம எடுக்கணும். ஸோ அதில் நம்மளுக்கு என்ன செய்யலாங்க, இந்த லெவல்ஸை வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லைன்னா கூட பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு இந்த முந்நூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து இந்த அறுபத்தி ஆறுக்குள்ள நம்மளுக்கு எந்த ஸ்ட்ரைக்ல எடுத்தாலும் சரிதான், நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து அதில் ஒர்க் ஆகும். ஓகேவா?
ஓகே, ஸோ நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு ரேஞ்ச் அப்படின்றத வந்து பார்க்கலாம். நம்மளோட வால்யூமை பேஸ் பண்ணி, சரிங்களா? வால்யூம் வந்து எதில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம என்ன செய்யலாங்க, ரேஞ்ச் அப்படின்றது வந்து நம்மளுக்கு எதுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரியா? ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது, ஸோ பெருசாக இருக்கிறேன். ஓகே, ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்பொழுது இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு நல்ல வால்யூம் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு அப்படின்ற இடத்துல நம்மளுக்கு நல்ல ஒரு வால்யூம் வந்து என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுக்குள்ள நம்மளுக்கு மார்க்கெட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. சரிங்களா? இது நம்ம நெக்ஸ்ட் வீக்கை பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் வீக்கை கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், எடுக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து எக்ஸ்பைரி அப்படின்றதுனால நம்ம நெக்ஸ்ட் வீக் பேஸ் பண்ணி எடுக்கிறோம். சரிங்களா? அப்போ தான் நம்மளுக்கு அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் வந்து என்ன செய்யும் இருக்கு. ஏன்னா நாளைக்கு உண்டான கான்ட்ராக்ட் வந்து நாளையோட முடிய போகுது இல்லையா? ஸோ நம்மளுக்கு அடுத்த நாளோட அடுத்த வாரத்தோட கான்ட்ராக்ட்ல தான் என்ன செய்யும் நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டோட மூவ்மெண்டம் அப்படின்றது வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஸோ அதனால தான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து பார்க்கணும். சரியா? ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாக நம்மளுக்கு வால்யூமை பேஸ் பண்ணி என்ன செய்யுது இதுல வந்து கிடைச்சிருக்கு. ஓகே, ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.